அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவில் அவசரமான தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய இரண்டு அமல்களை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவின் மூலம் தெளிவினை பெற்றுக்கொள்வோம். இந்த அமலினை எந்த நாட்களிலும் செய்ய முடியும். இந்த இரண்டு அமல்கள் பற்றி நோக்கும்போது இந்த இரண்டு அமல்களுமே மிகச் சிறப்பான மற்றும் பலன் தரக்கூடிய அமல்களாகும். அல்லாஹ்வே கூறுகின்றான், அவனிடம் கேட்டால் ஒருபோதும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கக்கூடியவன் அல்லாஹ் மட்டுமே ஆவான். அல்லாஹ் கூறுகின்றான், அவனிடம் கேட்குமாறு, கேட்டால் நிச்சயமாக ஒரு வழியை காட்டுவான். எம்மை படைத்தவன் அல்லாஹ், பரிபாலித்துக் கொண்டிருப்பவனும் அவனே. நிச்சயமாக அனைத்தும் அவன் நாட்டப்படியே நடக்கும். அவன் நாடாமல் இவ்வுலகில் ஒரு அணு கூட அசையாது. அதுவே அவன் நாடினால் ஒரு நொடிப்பொழுது போதும், அத்தனையும் மாற்றக்கூடிய சக்தி மிக்கவனாவான். எனவே உங்களுடைய பெரிய தேவைகள் எதுவென்றாலும் சரி, இந்த அமலை வியாழக்கிழமை மஹ்ரீபுக்கு தொடங்கினால் இன்னும் சிறப்பானது. அதாவது வியாழக்கிழமை மஹ்ரீபுக்கு பின்னர் ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை இஷா வரும் வரையில் ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னும் தொடர்ச்சியாக மற்றும் விட்டுவிடாமல் செய்து வர வேண்டும். ஏனென்றால் இதை தொழுகை நேரத்தில் நிறைவேற்றினால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொழுகை நேரம் வருவதற்கிடையில் நிறைவேற்றலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாடினால் ஒரு தொழுகையில் மலக்குமார்கள் ஆமீன் சொல்லாவிட்டாலும் அடுத்த தொழுகை நேரத்தில் மலக்குமார்கள் ஆமீன் கூறலாம். எனவே தொடர்ச்சியாக ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னரும் ஓதி வர வேண்டும்.
இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரத்திலும் துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரத்தை படைத்துள்ளான். எனவே அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த அமல் மிக மிக இலகுவான அமல், எல்லோருக்குமே செய்யக்கூடியதுடன் சிறியதொரு அமல். இப்போது அந்த அமல் என்ன என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். இரண்டு அமல்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இதில் ஒரு அமலை செய்யலாம் அல்லது இரண்டு அமல்களையும் சேர்த்து செய்தாலும் மிகவும் சிறப்பானது.
முதலாவது அமல் என்னவென்றால் சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹா என்பது அல்லாஹ் எம்முடன் பேசும் ஒரு சூறாவாகும். இது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு சூறாவாகும். அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகின்றான், என்னுடைய அடியான் என்னிடம் கேட்டால் நான் கொடுப்பேன் என்று. எனவே இந்த சூறாவையே ஓதப் போகின்றோம். எப்படி என்றால் 40 முறைகள் ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகும் ஓத வேண்டும். எவ்வாறு ஓத வேண்டும் என்றால் ஒவ்வொரு முறையும் ஓதும் போதும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை சேர்த்து ஓத வேண்டும். ஏனென்றால் பிஸ்மில்லாஹ்வே துஆ கபூலாக கூடிய ஒரு அம்சமாகும். இவ்வாறு ஓதிவிட்டு பின்னர் துஆ செய்தால் வெகு விரைவில் துஆக்கள் கபூலாக்கப்படும். எனவே ஒவ்வொரு முறையும் ஓதுகின்ற போதும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஆரம்பித்து ஓத வேண்டும். ஒவ்வொரு முறையும் ஓதும் போதும் பிஸ்மில் கூறுவதற்கு மறந்துவிடவே கூடாது. மேலும் ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னும் ஓதி வர வேண்டும். இதுவே முதலாவது அமலாகும். இந்த அமலே மிகவும் பலம் வாய்ந்த அமலாகும். என்னால் இதை செய்ய முடியும் என்று கூறக்கூடியவர்கள் நான் சொல்லக்கூடிய இந்த 3 திக்ருகளையும், திருக்குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ள 3 திக்ருகளையும் 33 தடவைகள் ஓதுங்கள். எனக்கு பெரிய தேவையொன்று இருக்கின்றது, அப்படி என்றால் இந்த 3 திக்ருகளையும் ஓதி பாருங்கள். வெறும் 3 முறை ஓதினாலே மிகவும் விரைவாக பதில் கிடைத்துவிடும். மூன்றுமே அத்தகைய சிறப்புகள் நிறைந்ததாகும். நபிமார்கள் ஓதியது, இன்னும் அல்லாஹ் வாக்களிக்கக்கூடியது.
அந்த திக்ர்கள் என்னவென்றால், முதலாவது இன்னமா அஷ்கு பசி வஹுஸ்னி இலல்லாஹ், இன்னமா அஷ்கு பசி வஹுஸ்னி இலல்லாஹ், இன்னமா அஷ்கு பசி வஹுஸ்னி இலல்லாஹ். இதனுடைய பொருள் என்னவென்றால், என் துன்பத்தையும் கவலையையும் நான் முறையிடுவதெல்லாம் அல்லாஹ்விடம்தான். இந்த ஒரு வசனத்தை நபி யஹ்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகுந்த துயரத்துடன் இருக்கும்போது கூறியதாகும். அவர்கள் பார்வை தெரியாத ஒரு நபி. அவருடைய வாழ்க்கையில் ஏராளமான கவலைகளை சுமந்தார்கள். அவரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை என்று கூற முடியும். அந்த அளவுக்கு மிகுந்த துன்பத்துடன் இருக்கும் போது வயதாகி அவருடைய தலைமுடியெல்லாம் நரை விழுந்த பின்னர் அருமை மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு வயதிலேயே காணாமல் சென்று விட்டார்கள். பல வருடங்களாக அவர் அழுது அழுது அவருடைய கண்களில் கண்ணீருக்கு பதிலாக இரத்தம் வந்ததாம். அதிகமாக அழுந்த நபி
யஹ்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படிப்பட்ட மிகுந்த துன்பத்துடன் அவர்கள் இருக்கும் போது ஓதிய திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தை நீங்களும் ஓதி பயனை பெற்றுக்கொள்ளுங்கள். இதனை 33 முறை தஸ்பீஹ் செய்யுங்கள். இரண்டாவது திக்ர் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதியது. லாஹிலாஹ இல்லா அன்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். லாஹிலாஹ இல்லா அன்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். லாஹிலாஹ இல்லா அன்த சுபுஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். இதனுடைய பொருள், வணக்கத்துக்குரிய நாயன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ மகா தூயவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் உள்ளவனாகிவிட்டேன். அல்லாஹ் சத்தியமிடுகின்றான், எந்த ஒரு அடியான் இந்த ஒரு வார்த்தையை கொண்டு துஆ கேட்பானோ நிச்சயமாக நான் தருவேன் என்று. இதனையும் இன்ஷா அல்லாஹ் 33 தடவைகள் ஓதிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது திக்கர், ரப்பனா ஆமன்னா ஃபஃபிர்லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். ரப்பனா ஆமன்னா ஃபஃபிர்லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். ரப்பனா ஆமன்னா ஃபஃபிர்லனா வர்ஹம்னா வஅன்த ஹைருர் ராஹிமீன். இதனுடைய பொருள், எங்கள் ரப்பே, நாங்கள் உன்னை ஈமான் கொண்டோம், எனவே எங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரிவாயாக. நீ அருள் புரிவோரிலெல்லாம் மிகச் சிறந்தவனாவேன். இங்கே குறிப்பிட்ட 3 திக்ருகளும் கவலைகளை நீக்கும், துஆக்களை விரைவில் கபூலாக்கும், மேலும் வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்தும், செல்வத்தில் எந்த விதமான குறைகளும் வராது. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொன்றையும் 33 தடவைகள் ஓதுங்கள். பல அற்புதங்களை நீங்கள் காண்பீர்கள். இன்ஷா அல்லாஹ் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.